ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம workshop வந்து ஒரு ஃபோல்டிங் ரேக் ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம். இந்த ஃபோல்டிங் ரேக் வந்து எப்படி செஞ்சேங்கிறத பற்றின வீடியோ தான் இது. இது ஒரு மேக்கிங் வீடியோன்னு சொல்லலாம். ஃபோல்டிங் ரேக்கு வந்து இந்த டிசைனை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3D சாஃப்ட்வேரில் நாம் ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா அது செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிசைன் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால 3D சாஃப்ட்வேரில் இதை எப்படி நாம் செய்ய போகிறோங்கிறதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் மாடலாக இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாடலை வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லா பக்கமும் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து இந்த டிசைன் எப்படி இருக்குதுங்கிறது இந்த மாடல்லையே நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லா டைரெக்ஷன்லேயும் இதை ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபர்னிச்சர். இது ஒரு ஃபோல்டிங் டைப்புங்கிறதுனால இதை நம்ம ஈஸியாக பயன்படுத்திக்க முடியும். தேவைப்படும் போது இதை வந்து இந்த ஆங்கிளில் வந்து இதை பிரித்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லா டைரெக்ஷன்லையும் காமிக்கிறதுனால இதோட டிசைனை வந்து நம்ம முழுமையாக இதிலே நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். ஒரு கம்ப்ளீட் செட்டாகவே இதை நம்ம சாஃப்ட்வேரில் முன்னதாகவே ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அந்த மாடல் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து செஞ்சு முடித்த பிறகு எடுத்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவை நான் வந்து இந்த மேக்கிங் வீடியோவில் ஃப்ரண்ட்லேயே இதை வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். நான் செஞ்சு முடித்த பிறகு எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்லேயே ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இதை ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை இந்த டைரெக்ஷனில் ஃபோல்ட் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணணும். ஏன்னா விரல் ஏதாவது உள்ளே மாட்டிக்கிச்சுன்னா மாட்டிக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணணும்.
Hi hello.
பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான மரத்தெல்லாம் இழைச்சி ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு சைடு அந்த தாங்கி பிடிக்கிற அந்த ஆக்சிஸ் இருக்குது இல்லைங்களா, ப்ளஸ் மாதிரி ப்ளஸ் மாதிரி வரும். ஒவ்வொரு சைடும் வந்து 3 ப்ளஸ் வரும். 3 ஆக்சஸ் 3 ஆக்சஸ், மொத்தமாக வந்து 6 ஆக்சஸ் தேவைப்படும் ரெண்டு சைடுக்கும். அதுக்கான மரத்தை வந்து இப்போ எடுத்து மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணுற வேலையை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன். இது வந்து தேவையான நீளத்துக்கு வந்து கரெக்டாக எல்லா சைஸும் இந்த 12 சட்டம் தேவை. நான் வந்து ஒவ்வொரு பக்கமும் 3 ப்ளஸ் வருது இல்லைங்களா, அதனால் 6 6 12 சட்டம் தேவை.
7, 8, 12.
இந்த 12 சட்டத்தை எடுத்து அதோட எட்ஜை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ட்ரிம் பண்ணி கட் பண்ணிடணும். நான் 23 இன்ச்சு வச்சேன். இதோட சைஸ் தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த ஆக்சஸோடைய சைஸை நம்ம டிசைன் பண்ணணும். நான் 23 இன்ச்சு வர மாதிரி அதை கட் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு எட்ஜையும் ஒவ்வொரு சட்டத்துலேயும் வந்து சென்டரில் ஒரு ஹோல்ஸு, எட்ஜு டு எட்ஜு வந்து மொத்தம் 3 ஹோல்ஸ் போடணும்.
இதை வந்து இந்த ஆக்சஸ் ஃபங்க்ஷன் வந்து ஸ்க்ரூவில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். வுட்லேயும் பண்ணலாம்.
12 பீஸில்
இதை வந்து ஸ்க்ரூவிலே, ஏன்னா கொஞ்சம் ஈஸியான மெத்தட்லேயே இதை நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஸ்க்ரூவிலே இந்த டைம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால ஸ்க்ரூவிலே இதோடைய ஃபங்க்ஷனிங் ஆக்சஸ்லாம் வந்து பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம். இப்போ அதுக்கான மார்க்கிங் வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த 12 சட்டத்தையும் எடுத்து அதில் எது வந்து நமக்கு நல்லா இருக்கிற சைடில் வந்து இந்த மாதிரி பேனாவில் மார்க் பண்ணிட்டோம். ஏன்னா மார்க்கிங் பண்ணுறதுக்கும் இந்த ஹோல்ஸுக்கான மார்க்கிங் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த டிசைனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்டர்நெட்டில் தான் பார்த்தோம். இது செய்யணுமே நாம அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை ஆரம்பித்தோம்.
மார்க் பண்ணணும்னா எப்படின்னா,
இப்போ இந்த மார்க்கிங் ப்ராசஸும் போகுது, பார்க்கலாம்.
எல்லாத்தையும் வச்சு
இதை மார்க் பண்ணி இந்த எட்ஜெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜை வந்து ஒரு ஆஃப் ரவுண்டு நோசிங் மாதிரி அடிக்கணும் ரெண்டு பக்கமும்.
எல்லாம் எதுவும் நீளம் கம்மியாக இருக்கும்.
இது ஷார்ப்பாக 90 டிகிரியாக கட் பண்ணக்கூடாது. அது ஒரு 118 டிகிரிக்காக ஒரு சர்க்கிள் மாதிரி வரைஞ்சி அதை ஒரு ஆஃப் நோசிங்காக அதை வந்து கட் பண்ணி எடுக்கணும். சட்டத்தையும் இந்த 12 சட்டமும் ரெண்டு ரெண்டு பக்கமும் எடுக்கணும். அப்புறம் அந்த நோசிங் ரவுண்டோடைய சென்டரில் தான் அந்த ஸ்க்ரூவோட ஹோல்ஸ் போடணும் நம்ம. இப்போ அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கிங் ஒர்க்கு தான் போய்கிட்டு இருக்குது. இந்த மார்க்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எட்ஜ் டு எட்ஜ் இப்போ கட் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். 12 சட்டத்தையும் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த ஆக்சிஸ் ஒர்க்குக்காக. ஃபஸ்ட்டு அந்த ஆக்சிஸ் ரெடி பண்ணிடுவோம். 6 ஆக்சிஸையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அந்த குறுக்கு சட்டம் தனியாக அது ஒரு 8 சட்டம் தேவைப்படும். இது வந்து 1.5 1.5 தான் நான் யூஸ் பண்ணேன். 1.5 1.5 சட்டத்தை எடுத்து 4 பக்கமும் வந்து நோசிங் பண்ணிட்டேன். கொஞ்சம் லேசாக வந்து நோசிங் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அது லாக் ஆகிறதுக்கு ஒரு சைடு வந்து தட்டு அடிச்சுக்கிட்டேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக போக தெரியும். கட்டிங் ஒர்க்கு தான் போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான வீடியோவாக எடுக்கல, கொஞ்சம் வந்து கேமரா வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மீதி மேக்கிங் வீடியோவை வந்து சிசிடிவி கேமராவிலேருந்து எடுத்து தான் அந்த வீடியோ ஃபுட்டேஜை நான் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அது ஒரு வீடியோவாக போடுவோன்ற ஒரு ஐடியா இல்லை, சும்மா எடுத்தது. சரி, இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபர்னிச்சருங்கிறதுனால இது ஒரு வீடியோவாக நம்ம அதை போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆக்சிஸ் ஒர்க்லாம் முடிஞ்சு இந்த சைடு சட்டம்லாம் வந்து அந்த ஸ்க்ரூ வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் டெக்னிக்கலாக தான் இருக்குது. இது கொஞ்சம் கவனித்து செய்ய வேண்டியதாக இருக்குது. சைடு சட்டம் வந்து 8 சட்டம். அது நமக்கு எந்த அகலம் அந்த ரேக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிட்டா போதும். அதை நான் ஒரு 4 ஃபீட் ஒரு 4 அடி இருக்கிற மாதிரி வந்து 8 சட்டத்தை எடுத்து அந்த ஆக்சிஸோட எட்ஜில் வந்து இப்போ நான் வந்து ஸ்க்ரூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவிலே புரிஞ்சிக்க முடியுதான்னு பாருங்கள். அப்படி புரிஞ்சிக்க முடியல, இல்லை இன்னும் ஒரு டீட்டெயிலான வீடியோவாக வேணும்னு சொன்னாலும் நம்ம அடுத்து இதே மாதிரி ஒன்று செய்யும்போது டீட்டெயிலான வீடியோவாக எடுத்து போடுவோம்.
இந்த 8 சட்டத்தையும் வந்து இந்த ஸ்க்ரூ வச்சு அந்த ஆக்சிஸில் ஃபிக்ஸிங் வேலை தான் இப்போ நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு எல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸிங் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு அந்த வடிவம் வந்து ஓரளவுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுறேன், ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து மரம் வந்து அதிக அளவில் தேவைப்படாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.5க்கு 1.5 சட்டம், 2க்கு 1.5 சட்டம் தான் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 2க்கு 1.5 சட்டத்தையே எடுத்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது பாருங்க. இப்படி தான் அதை வந்து பிரிக்கணும். இந்த ஃபோல்டிங் டைப்லேருந்து பிரிக்கணும். இப்போ அதை விட்டால் விழுந்துடக்கூடாதுன்றதுனால அதை நான் லாக் பண்ணுறதுக்காக அதை ஒரு கிட்டியை போட்டு நான் லாக் பண்ணி வைக்கிறேன். அந்த கிளாம்பை எடுத்துட்டோம்னா அது கீழே விழுந்துரும் அது. அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்க்குறேன். இதுக்கு வந்து அந்த ஷெல்ஃபுக்கான அந்த ரீப்பர் சட்டம் அடிக்கிற வேலை இருக்குது. இந்த பொசிஷன் வச்சு அந்த ரீப்பர் சட்டம்லாம் எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ண வேண்டியிருக்குன்றதை செக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுவோம். ரொம்ப லென்த்தியாக இருக்கும் வீடியோ. இப்போ பார்த்துட்டிங்கனாக்கா அந்த ரீப்பர் சட்டம்லாம் அடித்து கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு இது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் அந்த எஜ்ஜில் வந்து ஒரு ரீப்பர் அடிச்சிருப்பேன். அந்த ரீப்பர் தான் வந்து அந்த தட்டில் வந்து லாக் ஆகும். ஒவ்வொரு சைட்லையும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் தான் இதை கொடுக்கணும், ஒரே சைடில் கொடுக்கல. இப்போ அதை நான் ஃபோல்ட் பண்ணுறேன். இந்த வெர்டிக்கல் பொசிஷனில் வச்சு ஃபோல்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதை திருப்பி ஃபோல்ட் பண்ணால் அது கொஞ்சம் ஃபோர்ஸாக விழாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோல்டு ஆயிடுச்சு அது. அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபர்னிச்சர் இது. இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா வகையான யூஸ்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் எனக்கு தேவையான மாதிரி இதை செஞ்சுருக்கேன். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். செய்கிறவங்களுக்கு இந்த அனிமேஷனை பார்த்தாலே வந்து புரிஞ்சிடும். இந்த அனிமேஷன் வீடியோவை வந்து நீங்கள் நோட் பண்ணீங்கனாலே இதை ஈஸியாக செஞ்சிட முடியும். Okay, thank you.